ஜனநாயகத்தை என்றும் சட்டசபையை நோய் என்றும் சொன்னவர் தந்தை பெரியார் அவர் அரசியலுக்குள் எப்போது நுழைந்தாரோ அது முதல் மரணிக்கும் நாள் வரை இந்த கருத்தை மாற்றிக்கொள்ளவே இல்லை அரசியலில் பட்டம் பதவிகளை பெறுவதற்காக ஒருவன் எந்த கீழான செயலையும் செய்வான் என்ற பெரியார் எவன் காலையும் நக்க தயாராக இருப்பான் பொண்டாட்டியையே கூட்டிக் கொடுக்கவும் தயாராக இருப்பான் என்று சொன்னார் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டில் இப்படியெல்லாம் நடக்கும் என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் ஒருவனால் இருக்க முடியும் என்பதை அவரால் நம்பவே முடியவில்லை இன்னும் சொன்னால் தன்னையே அவர் நம்பவில்லை அரசியலில் ஒருவன் நுழைகிறான் என்றாலே அவன் எப்படிப்பட்ட யோகியனாக இருந்தாலும் உடனே அவனது நாணயம் ஒழுக்கம் கெட்டு போய் விடுகின்றன அவன் புரட்டு பித்தலாட்டம் செய்ய வேண்டிய அவசியத்துக்கு ஆளக்கப்படுகிறான் அது நானாக இருந்தாலும் பாபா சாஹிப் அம்பேத்கராக இருந்தாலும் ஆகிவிடுவோம் விடும் என்று பகிரங்கமாக சொன்னார் என்றால் அவரது அடிமனத்தில் இந்த எண்ணம் எப்போது ஏன் எப்படி எதனால் வந்தது சுதந்திர போராட்ட காலத்தில் நாட்டு விடுதலையே லட்சியமாக கொண்டு அரசியலுக்கு வந்த மனிதர்களே சட்டசபையை பார்த்து சப்பு கொட்ட ஆரம்பித்தார்கள் என்றால் பதவி பணத்தை மட்டுமே இலக்காக கொண்டவர்கள் எந்த இந்நிலைக்கும் போவார்கள் என்பதை கணிப்பது பெரியாருக்கு சிரமமா என்ன இந்திய விடுதலைக்காக காந்தி கண்டுபிடித்த நாட்டு மருந்து ஒத்துழையாமை இயக்கம் எவர் ஒருவரும் பிரிட்டிஷ் ஆட்சிக்கு ஒத்துழைக்க கூடாது என்பதே இதன் உட்கருத்து நீதிமன்றங்களுக்கு போகக்கூடாது அரசு அலுவலகங்களுக்கு செல்லக்கூடாது அனைவரது செயலால் அரசு நிர்வாகம் முடங்க வேண்டும் என்பது காந்தியின் உத்தரவு தமிழகத்தில் ஒத்துழையாமை இயக்க செயல்பாடுகளில் மிக தீவிரமாக இருந்தார் ஒரே ஒரு உதாரணம் குடும்பத்துக்கு ஐம்பதாயிரம் ஒருவர் கொடுத்திருந்தார் ஒத்துழையாமை போராட்டத்தில் மிக முக்கியமானது நீதிமன்ற நடவடிக்கைகளில் பங்கேற்காமல் இருப்பது நீதிமன்றத்துக்கு போகவில்லை என்றால் இருபத்தி எட்டாயிரம் ரூபாய் மூழ்கி போகும் வராது போனால் போகட்டும் என்று இருந்துவிட்டார் பெரியார் அன்றைக்கு காங்கிரஸ் தலைவராக இருந்த புகழ்பெற்ற வழக்கறிஞர் சேலம் சி விஜயராகவாச்சாரியார் இந்த பத்திர தொகையை செய்ய உமக்கு விருப்பமில்லை என்றால் நீர் அதை மோட்டோவர் அதாவது எனக்கு மாற்றி கொடுத்துவிடும் வாதாடி வசூல் செய்து தருகிறேன் என்றார் எனக்கு அப்படி பணம் வரவேண்டாம் என்றார் பெரியார் உங்களுக்கு அந்த பணம் வேண்டாம் என்றால் பணம் வந்ததும் அதனை திலகர் நிதிக்கு கொடுத்துவிடும் என்று ஆலோசனை கூறினார் விஜயராகவாச்சாரியார் அதையும் பெரியார் மறுத்தார் நானே வழக்காடுவதும் ஒன்றுதான் உங்களுக்கு எழுதி கொடுத்து வழக்காட சொல்வதும் ஒன்றுதான் இது என் கொள்கைக்கு ஏற்புடையது அல்ல கொள்கையே முக்கியம் பணம் முக்கியமல்ல என்றார் பெரியார் இப்படி ஒரு தகவலை கேள்விப்பட்ட திருச்சியைச் சேர்ந்த பரமசிவம் என்பவர் சேலம் விஜயராகவாச்சாரியாருக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்கிறார் இந்த தகவல் உண்மையா என்று அதில் கேள்வி எழுப்பினார் உண்மைதான் என்று பதில் எழுதிய விஜயராகவாச்சாரியார் ஈவேரா பற்றி இப்படி நீங்கள் கடிதம் எழுதி கேட்பதுதான் எனக்கு அதிசயமாக இருக்கிறது என்று அதில் குறிப்பிட்டு இருக்கிறார் இப்படி ஒத்துழையாமை கொள்கையை கடைபிடிப்பதில் பிடிவாதமாக இருந்தவர் பெரியார் எனவேதான் காங்கிரசில் சிலர் தேர்தலில் போட்டியிட வேண்டும் சட்டசபைக்குள் போக வேண்டும் என்று சொன்னபோது இது ஒத்துழையாமை கொள்கைக்கு விரோதமானது என்று பெரியார் சொன்னார் ராஜாஜியின் கருத்தும் எஸ் கஸ்தூரி ரங்க ஐயங்காரின் கருத்தும் இதுதான் காந்தியின் கருத்தை தான் இவர்கள் மூவரும் வழிமுழிந்தார்கள் காந்தியின் இந்த கொள்கைக்கு காங்கிரஸ் தலைவர்களே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆண்டு வேட்டு வைத்தார்கள் இப்படி சொன்னவர்களுக்கு மோதிலால் நேருவும் சித்தரஞ்சன் தாசும் தலைமை வகித்தார்கள் மாறுதலை விரும்புவோர் என்று இவர்களுக்கு பெயர் சட்டசபைக்கு உள்ளே போய் ஒத்துழையாமை போராட்டத்தை நடத்த வேண்டும் என்று இவர்கள் சொன்னார்கள் கயா காங்கிரஸில் வாக்கெடுப்பு நடந்தது சட்டசபைக்குள் போக வேண்டாம் என்று ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி எட்டு வாக்குகளும் போகலாம் என்று மோதிலால் நேரு செயலாளர் பதவியையும் விட்டு விலகினார்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்று ஜனவரியில் சுயராஜ்ய கட்சி என்ற புதிய கட்சியை தொடங்கிவிட்டார்கள் காங்கிரஸ் கட்சியின் முதல் ஊசலாட்டம் இங்குதான் தொடங்குகிறது சுயராஜ்ய கட்சி என்று பிரிந்து போனவர்கள் காங்கிரஸ் கட்சியுடனும் சேர்ந்து இருந்தார்கள் ஒரே ஆள் இரண்டு கட்சியுடனும் கைகோர்த்து இருப்பார் அதாவது ஒத்துழையாமை பற்றியும் பேசுவார் தேர்தலில் பிரச்சாரமும் செய்வார் இது சரியா என்பதை விவாதிக்க ஆசாத் தலைமையில் டெல்லியில் ஒரு கூட்டம் நடந்தது சுயராஜ்ய கட்சிக்கும் தங்களுக்கும் ஒட்டுமில்லை உறவும் இல்லை என்றும் அறிவித்தால் நிறைய பேர் அந்த பக்கம் போய்விடுவார்களோ என்று பயந்து சட்டசபைக்கு செல்வது தங்கள் மனச்சாட்சிக்கு எதிரானது அல்ல என்று கருதும் காங்கிரஸ்காரர்கள் தேர்தலில் போட்டியிடவும் வாக்களிக்கவும் உரிமை உண்டு என்று அறிவித்து விட்டார்கள் சுயராஜ்ய கட்சி என்பது காங்கிரசின் ஒரு பகுதியே என்று மோதிலால் நேரு அறிவித்தார் காந்தியின் ஒத்துழையாமை என்ற சொல்லுக்கான பொருளே காற்றில் பறந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்றில் நடந்த தேர்தலில் சுயராஜ்ய கட்சி சட்டசபைக்குள் வந்தது சுயராஜ்ய கட்சி என்ற பெயரால் காங்கிரஸ்காரர்கள் உள்ளே வந்தார்கள் இதைத்தான் திருவிளையாடல் என்று கண்டித்தார் பெரியார் சட்டசபைக்குள் போக வேண்டும் என்பவர்களுக்கும் பெரியாருக்கும் வெளிப்படையான மோதல் அப்போதுதான் ஏற்பட்டது இந்த சூழ்நிலையில் தமிழ்நாடு மாகாண காங்கிரஸ் கமிட்டி கூட்டம் திருச்சியில் நடந்தது கட்சியின் அடுத்த தலைவர் யார் என்ற தேர்தல் நடந்தது ஈவே ராமசாமி என்ற பெயரை ராஜாஜி முன்மொழிந்தார் யாகூப் ஹசன் சேட் உட்பட நான்கு பேர் பெயர் முன்மொழியப்பட்டது மற்றவர்கள் தங்கள் மனுவை திரும்ப பெற யாகூப் மட்டும் போட்டியில் இருந்தார் நூத்தி ஐம்பத்தி எட்டு பேர் உறுப்பினர்களாக கொண்ட கமிட்டியில் பெரும்பான்மையினர் வாக்குகளை பெற்று தலைவரானார் ஆனாலும் அரசியல் தேர்தல் நோக்கம் கட்சிக்குள் வருவதை இவர் அனுமதிக்கவில்லை இவருக்கு அன்றைய காலகட்டத்தில் காங்கிரஸ் கட்சிக்குள் இருந்த சுரேந்திரநாத் ஆரியா காங்கிரசில் அரசியல் நோக்கம் தேர்தல் நோக்கமாக மாறி வருகிறது எனவே கதர் மதுவிலக்கு தீண்டாமை விளக்கு ஆகிய மூன்று நோக்கங்கள் மட்டுமே கொண்டவர்கள் காங்கிரஸ் கட்சிக்குள் வந்து சேர வேண்டும் என்று பேட்டி அளித்தார் இந்த பேட்டி கடுமையான சர்ச்சையை காங்கிரஸ் கட்சிக்குள் ஏற்படுத்தியது சென்னை காங்கிரஸ் கமிட்டி ஈவேராவையும் சுரேந்திரநாத் ஆரியாவையும் கண்டித்து தீர்மானம் போட்டது கும்பகோணம் காங்கிரஸ் கமிட்டி டாக்டர் வரதராஜுலுவை கண்டித்து தீர்மானம் போட்டது நன்னிலத்தில் பேசிய எஸ் சீனிவாஸ் ஐயங்கார் திருவிகா ஈவேரா சுரேந்திரநாத் ஆரியா ஆகிய மூவரும் காங்கிரசில் இருந்து வெளியேற வேண்டும் என்று பகிரங்கமாக அறிவித்தார் தஞ்சையில் பேசிய பெரியார் சுயராஜ்ய கட்சியார் நாட்டுக்கு நன்மை செய்ய மாட்டார்கள் என்று பேசினார் காங்கிரஸ்காரர் ஒருவர் இப்படி சொல்லலாமா என்று கேட்ட சுதேசமித்திரன் நாளிதழ் இப்படி பேசுபவர்கள் ஜஸ்டிஸ் கட்சியிலேயோ வேறு கட்சியிலேயோ சேர்ந்து கொள்ளலாம் என்று அறிவுரையும் கூறியது சட்டசபைக்கு போய் எம்எல்ஏ ஆவதும் தம்பி மகனுக்கு அரசாங்க வேலை வாங்குவதும் தான் சுயராஜ்யமா என்று பெரியார் திருப்பி கேட்டார் சென்னை சுயராஜ்ய கட்சி தலைவர்களின் உறவினர்கள் அரசு வேலை பெற்றது எப்படி என்று இங்கிலீஷ் பத்திரிகையில் விபின் சந்திரபால் கேட்டதை மேற்கோள் காட்டிய சுயராஜ்யம் வேண்டுமா வேண்டாமா என்பது அல்ல பிரச்சனை வாங்கும் சுயராஜ்யம் எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும் மனிதர்கள் சமமாவதும் ஏழைகள் சாப்பிடுவதும் நாட்டில் கை தொழில் செழிப்பதும் தானே சுயராஜ்யம் என்று கேட்டார் அப்போது காந்தி மிக முக்கியமான அறிவிப்பை செய்தார் சுயராஜ்ய கட்சியால் சுயராஜ்யம் வருமானால் அதை ஏற்றுக் கொள்வேன் காந்தி ஆனால் எனக்கு அந்த நம்பிக்கை இல்லை என்று காந்தி சொன்னதை மறைத்துவிட்டு முதல் வரியை மட்டும் சுயராஜ்ய பிரச்சாரம் செய்தார்கள் நீக்கப்பட்ட வரியை கண்டுபிடித்து பெரியார் பேசினார் பதவி ஆசை ஒவ்வொருவரையும் எப்படியெல்லாம் பேச வைக்கிறது என்பதை பார்த்து நொந்து போனார் காங்கிரஸ் கட்சி போராட்டங்கள் நடத்திய போது வராதவர்கள் எல்லாம் சுயராஜ்ய கட்சியில் சேர்ந்து தேர்தலில் நிற்பது சரியா என்று கேட்டார் அதுவரை ராஜாஜியாவது இவருக்கு பக்கத்துணையாக இருந்தார் காக்கிநாடா காங்கிரஸ் மாநாட்டுக்கு பிறகு ராஜாஜி மனதிலும் மாறுதல் ஏற்பட்டு விட்டது பெரியாரை காங்கிரஸ் கட்சிக்குள் அழைத்து வந்தவர் அவர்தான் அவரே மாறியிருந்தார் தேர்தல் பாதை திருடர் பாதை என்று அன்று சொல்ல ஆரம்பித்தார் பெரியார் எண்பது ஆண்டுகள் கழித்து பெரும்பாலானவர்கள் அதை வழிமொழிகிறார்கள் என்றால் பெரியாரின் தீர்க்க தரிசனம் வணங்கத்தக்கது